Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கருவாடு, நம்ம அந்த அந்த இதுக்கு பேர் வந்து நாங்கள் குச்சி கருவாடுன்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரியலை. இந்த கருவாடு வந்து இன்றைக்கி எப்படி சுத்தம் பண்ணுறது, இதை எப்படி வந்து குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து இந்த கருவாடு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து இதோடைய இந்த தலைப்பகுதியை வந்து பிச்சு எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இப்போ நான் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ப இப்போ வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறையா பேர் இது வா குழம்பு பிடிக்கும், ஆனால் வந்து இது வைக்க தெரியாது அப்படிம்பாங்க. இப்போ வந்து இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுட்டு நல்லா அப்படி ரெண்டு கையும் வச்சு இந்த மாதிரி வந்து அப்படியே தேய்ச்சி விடணும். இதில் வந்து நிறையா மண் இருக்கும். எப்படி சுத்தம் பண்ணாலும் இதில் மண்ணாக இருக்குது, சுத்தம் பண்ண தெரியலை, ஆனால் குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறையா பேர். பொரிக்கிறது பிடிக்கும், அது குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்கும், ஆனால் சுத்தம் பண்ண தெரியாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இது பிஞ்சு போகும், உடஞ்சிரும், கருவாடு வந்து ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும் அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய கலங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கருவாடை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து கருவாடை போட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா கருவாடையும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ரெண்டாவது மாற்றினோம்ல அந்த தண்ணி, அதுலேயுமே வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டில் இருந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கலங்கலாயிரும். அதனால் வந்து நமக்கு அதில் அப்படியே திரும்ப திரும்ப அதில் சுத்தம் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மாதிரி வந்து கழுவி சுத்தம் பண்ணி தனியாக கருவாடை மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். இது தண்ணியில் போட்டு நம்ம இப்படி தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுக்கும்போது இதோடைய இந்த உள்ள இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கருப்பு கலரில் அதோடைய இந்த வேஸ்ட் இந்த குடல் பகுதி இருக்கும். இதை மட்டும் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இவ்வளவுதான். இதை எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சுத்தமாயிரும். அதுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு தண்ணியில் நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துருங்க. எடுத்துட்டு இன்னொரு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா.
இப்போ வந்து இந்த மாதிரி வந்து கருவாடை சுத்தம் பண்ணி இந்த வடிதட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம போட்டிருக்கும் போது இப்போ தண்ணி வடிஞ்சிரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மா இந்த மாதிரி கருவாடை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன டிப்ஸு சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு சில நேரம் நமக்கு உரிக்கிறதுக்கு வந்து நல்லா வராது. அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக அந்த மேல் தோல் வருதுல்ல, வர்ற அளவுக்கு எடுத்துட்டு இப்படி தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டு இதை இப்படி தேய்ச்சிங்கனாலே ஓரளவுக்கு வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இது தண்ணியில் போட்டுட்டு சுத்தம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்காது. இதை வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், டேஸ்ட்டெல்லாம் கம்மியாகாது. இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இது வந்து கருவாட்டு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேன் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வேண்டாம், லைட்டாக சூடானதுமேவும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை வந்து முழுசாக இதில் போட்டுருங்க. இது வந்து கட் பண்ண கிடையாது, கட் பண்ணாமல் அப்படியே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்காக. இது வந்து நம்ம மசாலா கலவைக்காக இப்போ வந்து இதை வந்து வதக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு கை வெங்காயம் இருக்குது. இது கூட வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் இந்த வெங்காயம் வந்து லைட்டாக அப்படி வதங்கினதுமேவும் லைட்டாக அந்த கலர் மாறவுமே நம்ம வந்து இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீன் குழம்பு இந்த கருவாடு குழம்புக்கு வந்து புளி சேர்ப்பாங்க. நான் வந்து கருவாடு குழம்புக்கு கண்டிப்பாக புளி சேர்க்க மாட்டேன். தக்காளி வச்சே நம்ம வைக்க வச்சுக்கிட்டோம்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து நான் ஜாஸ்தி சேர்க்க மாட்டேன் எப்போவுமேவும். அது எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரியே வந்து பழகியாச்சு. இன்னொன்று என்னென்னா புளி அதிகமாக சேர்த்தோம்னா வாதம் வரும், கால் வலி வாதம் அந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் புளி வந்து ஜாஸ்தி சேர்த்தோம்னா அது வர்றதுக்கு காரணம். அதனால் வந்து அது மாதிரி சேர்க்காம நான் நான் வழக்கம் போல் ஒரு நாலு தக்காளி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கருவாட்டு குழம்பா இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து அப்படியே வதக்கி எடுத்துடலாம்.
இப்போ வந்து இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்ததுமேவும் இதை வந்து இறக்கி வச்சுட்டான். இறக்கி வச்சுட்டு இதுக்கப்புறமா அப்படியே நம்ம வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு வந்து தீ மட்டும் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை வந்து தீ மட்டும் ரொம்ப கூட்டி வச்சிட வேண்டாம். இப்போ பாத்திரம் சூடானதுமே இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணுவோம் மற்ற இதுக்கெல்லாம் அப்படின்னா இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து இந்த கருவாடை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு க குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது சுத்தம் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ண தெரியாதவங்களுக்காக தான் நான் இன்றைக்கி சுத்தம் பண்ணுறதுலேருந்து வீடியோ போட்டேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தீ மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, கருக விடாதீங்க, கருகிடக்கூடாது. ரொம்ப கரிஞ்சு போயிருச்சுன்னா கசப்பாயிரும். லைட்டாக அந்த அந்த பச்சை வாடை போயிடுறது நமக்கே தெரியும். அந்த இதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து நமக்கே தெரியும். இந்த மாதிரி வந்ததுமே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அப்படியே அந்த கருவாடு பொரிச்ச அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம தேவைக்கு கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறதுனால உடனே கரு கடுகு உடஞ்சிரும். கடுகு உடஞ்சதுக்கப்புறமா அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டை எடுத்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நேர் நேர் சைஸில் வந்து இந்த இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த பூண்டு வந்து லைட்டாக அப்படி வதங்கிடட்டும். இல்லைன்னா வெ வெங்காயம் வந்து கரிஞ்சு போயிடும், பூண்டு வந்து வேகாமல் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டில் வந்து இந்த பூண்டு சே சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக அந்த மாதிரி வதங்கவும் நமக்கே தெரியும். இது கூட வந்து இப்போ நான் சின்ன வெங்காயம் வந்து சுத்தம் பண்ணி இதை நேர் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மூணு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி நேர் நேராக உடச்சி வச்சுருக்கேன். இதை கூட வந்து இந்த பூண்டு கூட இந்த வெங்காயத்தை சேர்த்தரலாம். இது வந்து வதங்கட்டும். இப்போ இப்போ வந்து வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இதில் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து ரெண்டு தக்காளி வந்து மசாலா அரைக்கிறதுக்காக வதக்கிட்டோம். இப்போ வந்து மூணு தக்காளி வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் இருக்கும். புளி சேர்க்காததுனால தக்காளி வந்து அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இது கூட பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். நமக்கு வந்து இந்த கருவாடு நம்ம பொரிக்கும் போதே வந்து தூள் உப்பு லைட்டாக சேர்த்துட்டு பொரிக்கிறனாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட இது இந்த இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா இது பிடிச்சிடக்கூடாது, கரிஞ்சு போயிடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் அரைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு பெருஞ்சீரகம், இது கூட வந்து தேங்காய். தேங்காய் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவு தான் அப்படின்றது இல்லை. இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இது ஒன்று ரெண்டாக உடஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து தக்காளியை சேர்த்து நல்லா எவ்வளவு நம்ம வந்து அரைக்க முடியுமோ அவ்வளோவுக்கு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மிக் கலவை வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே இன்னும் கூட இன்னும் லைட்டாக பேஸ்ட் மாதிரி வந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள் அப்படியே இந்த இதோடையே சேர்த்து இந்த தக்காளியோடையே சேர்த்துட்டு அப்படியே அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே கிளறிடலாம்.
இப்போ இது கூட வந்து இந்த கருவாடு பொரித்து வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நான் தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அதாவது நைஸாக, எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலவையை வந்து சேர்த்துடலாம். பொறுங்க பொறுங்க பொறுங்கப்பா பொறுங்க. இப்போ வந்து அப்படியே தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கடைசியாக நம்ம வந்து இதில் டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் காரம் கம்மியாக இருந்தால் ம மிளகாத்தூள் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்ருவோம். இப்போ வந்து இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.